ஸ்வீட் ஹார்ட் எத்தனை பேர் டிக்கெட் புக் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அஞ்சு பேர் மூணு பேர், கரண்ட் பில் காசு கூட வராது. மூணு வாரத்தையும் ஒரு மொக்க படங்களா எடுத்து ரசிக்கல நோக அடிச்சு திருப்பி எப்படி தேட்டருக்கு வருவான் அவன்? நம்ம பேசிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த தயாரிப்பாளர் பாவம் எவ்வளோ மனவேதனைப்படுவார் தெரியுமா?
சக்தி சினி நியூஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் vijay Soumya மற்றும் சக்தி சரவணன்.
சக்தி சரவணன் வணக்கம்.
எஸ், ஸோ படங்களை பத்தி நிறைய ரிவ்யூஸ் நீங்க வந்து பேசிட்டே இருப்பீங்க. ஆனா கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம், போன வாரம்லாம் வந்து பன்னெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. முந்தின வாரமும் அதே போல ஒரு ஆறு ஏழு படம் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த வாரமும் வந்து பத்து படம், இந்த மாதிரி ஒரு ஒரு வாரமும் அத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகுது.
அதுக்கு முன்ன வாரம் பத்து படம் பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அத்தனை தமிழ் படங்கள் இன்னமும் வந்துகிட்டு இருக்குது. ஆனா அதுல ஏதாவது ஒரு சில படங்கள் தான், இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஜான்வரி மாசம் வந்து குடும்பஸ்தன் இன்னமும் தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்குது.
குடும்பஸ்தன் ஆ பாருங்க, ஓடிடியில் வந்தது அந்த படம்.
ஓடிடில வந்துருச்சு, ஆனா தியேட்டர்ல இன்னமும் போயிட்டு இருக்குது.
தியேட்டருக்கு இன்னும் சூப்பர் கலெக்ஷனோட போகுது.
அதே போல டிராகனும் வந்து ஓடிடில வந்து ஆஹ் அதுவும் ஆனா தியேட்டர்ல இப்போ வந்து ஓடிட்டு தான் இருக்குது.
வந்துச்சு, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ம்.
ஆனா போன வாரம் வந்த படங்களா இருக்கட்டும், முந்தின வாரம் வந்த படங்கள்,
அதுக்கு முன்ன வாரம் வந்த படம், அதுக்கு முந்த வாரம் வந்து கிங்ஸ்டன்.
அது முந்தின, ஆமா போன வாரம் ஸ்வீட் ஆர்ட், அதுக்கப்புறம் பெருசு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியான ப்ரொமோஷன்லாம் கூட கொடுத்தாங்க.
ஆமாம், ஆ ஸ்வீட் ஹார்ட்டு பெருசு.
ஆனா படம் வந்து
அதுக்கு முன்ன வாரம் போங்க மர்மர்
அதுக்கு முந்தின வாரம் ஆஹ் மர்மர் மர்மருக்கெல்லாம் பயங்கரமான இது கொடுத்தாங்க.
ப்ரொமோஷன்லாம் கொடுத்தேன்.
இது வரைக்கும் இல்லாத வகையான ஒரு இதுன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
நான் அந்த படத்தில் பாதிலேயே இருந்து வந்துட்டேன் சீரியஸ். இல்லை, நான் பாதி படம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க.
அப்புறம் எப்படி ரிவ்யூ பேசு.
ஆனால் இவங்க ஆத்துனாங்க பாரு, ஆற்று ஆத்துன்னு ஒரு மொக்க படத்துக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்து ஓட வச்சது இந்த பெருமைலாம் வந்து இந்த ஆஹா ஓஹோன்னு பேசுனாங்க அவங்கள தான் சாரும். ஆ
ஆனா இந்த படங்கள் வந்து நிக்காம உடனே உடனே மனசுலயும் நிக்கல, தியேட்டர்லயும் நிக்கல, படத்தினுடைய வசூலும் பெரிய அளவுல இல்ல.
எப்படிங்க நீங்கள் நீங்கள் சொன்னீங்களே குடும்பஸ்தன் எப்போ ரிலீஸ் ஆச்சு? ஜனவரியில் ரிலீஸ் ஆன, ஜனவரி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன படம் ஓடிடியில் வந்தாலும் இன்னைக்கு வரையும் மக்கள் மனசில் திடமாக நின்று இப்போ தியேட்டரில் போய் ஆள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஜனவரி இருபத்தி நாலு
அதுக்கு காரணம் நல்ல படம். அது நல்ல குடும்ப படம், ஒரு கமர்ஷியல் படம், எல்லார் வாழ்க்கையிலையும் காமெடி இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது.
காமெடி இருக்கு, சீரியஸும் இருக்கு, எல்லாமே.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படம்னு வச்சுக்கலாம். ரொம்ப எல்லார் வீட்லேயும் அந்த குடும்பஸ்தனா அந்த கேரக்டர் நம்ம எல்லா வீட்லேயும் ஒருத்தர் இருப்போம்.
இல்ல எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா உடனே பெரிய ஆட்களுடைய படங்கள் வந்தா மட்டும் தான் நிக்குது அப்படின்னு மாதிரி. அப்படி பார்த்தா குடும்பஸ்தன் வந்து மணிகண்டன் ஒண்ணும் ஆஹா ஓஹோன்ற இப்ப இப்பதான் அவர் வந்து கொஞ்சம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு.
மணிகண்டன் உண்மை செங்கல்பட்டு தானே யாருன்னு தெரியாது. மணிகண்டன் யாருன்னு. ஆமாம் ஆமாம், இப்போ
மத்தபடி அந்த டீமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆல்மோஸ்ட் யூடியூபர்ஸ் தான்.
ஆமாம், இல்லை இல்லை, அது நல்ல படம், நல்ல கதை, டீம் ஒர்க்கு சூப்பரான ஒர்க்கு, அதுதான் அந்த வெற்றி காரணம்.
அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் அது.
அதே மாதிரி டிராகன் பாருங்க, நல்ல டீம் ஒர்க், நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் படம், நல்ல சென்டிமெண்ட்டு எல்லாமே அந்த படத்தில் பிடிச்சிருந்தது எல்லாருக்குமே.
உம்
அந்த படம் ஓடிடியில் வந்தும் தியேட்டரில் எடுக்காமல் ஓடிட்டு இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம்தான்.
தனுஷுடைய டைரக்ஷன்ல வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபமே வந்து என்னதோ ஜென்சிக்காக எடுக்கிறோம் அப்படின்லாம் வந்து சொன்ன.
அது படம் இல்லைங்க, மெகா சீரியல் மாதிரி. அது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு ஒரு சீரியல் அது, அவ்வளோதான். அது வந்து படமாக எடுத்திருந்தாருன்னா இப்போ ஏங்க தனுஷ் படம்லாம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே ரெண்டு படம் டைரக்ட் பண்ணார். இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா ஒரு படமாக பண்ணியிருந்தார், கமர்ஷியலாக பண்ணியிருந்தார். இதை வந்து அவர் என்ன பண்ணியிருந்தார், சீரியலாக எடுத்து வச்சிருந்தாரு. ஓகே, அது என்ன யார் மேலே கோவம் தெரியாது அது. ஆனால் அவர் சீரியலாக எடுத்து வச்சிருந்தாரு.
என்ன அக்கா பையனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இப்படியா பண்ணுவாரு?
அதனால தான் ஆமாம், அதுதான் தெரியல. கேட்டால் அவர் அவரு கதை இவரு கதைன்னு இவரு குடிச்சிட்டு கும்மால் அடிச்ச கதையெல்லாம் எடுத்து வச்சு ஏதோ பண்ணியிருந்தார். சரி,
ஜென்சிக்கு ஏத்த மாதிரியான படம் சொல்லிட்டு அது கொஞ்சம் இது பண்ணாரு.
ம்
ஏன் யுவன் சங்கர் ராஜா பியார் பிரேமா காதல்ன்ற அவருடைய ப்ரொடக்ஷன்ல படம் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது சூப்பர் டூப்பர் ஹிட், நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கின ஒரு படம்.
நல்ல ஆமாம், நல்ல படம். அது உண்மையிலே நல்ல படம். ஆ
அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து மறுபடியும் எல்லனோட ஒண்ணு சேர்ந்த படம் தான் ஸ்டார்.
ம்
ஸ்டார் படம் ஆக்சுவலி ஹரிஷ் கல்யாண் நடிக்க வேண்டியது, பட் ஒரு சில காரணங்களால அதுக்கப்புறமா கவின் நடிச்சாரு.
ம்
அதுவே வந்து கொஞ்சம் அப்படி உம் அதுதான் அது அந்த கம்பேர் பண்ணா அது
இல்லை, அதெல்லாம் ஒரு சுமாரான படம் தான். அது அதுக்கு வந்து நம்ம மொக்க படம்னு சொல்ல முடியாது. அதை அது வந்து ஓகே, நல்ல படம், ஒரு ஓகே ஓகே ரகம், ஓகே ரகம்.
ஓ அந்த மாதிரி போச்சு. ஆனா அதுக்கு அடுத்தபடியா இப்போ போன வாரம் அவரு ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண படம் தான் வந்து ஸ்வீட் ஹார்ட்.
உண்மையிலே இவர் தெரிஞ்சு காசு போட்டாரா இல்லை யார் காசு போட்டோ இவர் பேர் போட்டுனாரான்னு தெரியல. ஆனால் அந்த படம் ஏதோ வந்து கவின் கூட பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி ஹரிஷ் கல்யாண் கூட பரவாயில்ல, பரவாயில்ல, சூப்பர் ஆ சூப்பர்.
ஹரிஷ் கல்யாண் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. ஆமா,
ஆனால் இதில் கவின் பண்ண ஏதோ இப்போதான் அவர் ரஜினிகாந்த் மாதிரி அஜய் ஆ ஊன்னு ஏதோ அந்த கதைக்கு இவருக்கு பண்ணுறதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அது ஒரு மொக்க படம்.
ரியோராஜ்.
அந்த மொக்க படத்துக்கு இப்போ ஓவர் பில்டப் கொடுத்துருக்குறாங்க. அது நான் சொல்ல மொக்க படணுமா நீ விடு, ஸ்வீட் ஹார்ட் தான் சொல்கிறேன்.
எந்த படத்தை சொல்றீங்க? ஆ ஸ்வீட்.
ஏன்னா நான் சொல்லலை மொக்க படம்னு, சீரியஸாக மக்களே சொல்கிறாங்க. நீங்கள் போய் யோசி யோசித்து பாருங்க. இப்போ போங்க, ஸ்வீட் ஹார்ட் எத்தனை பேர் டிக்கெட் புக் பண்ணிக்கிறான்னு பாருங்க. அஞ்சு பேர் மூணு பேர், கரண்ட் பில் காசு கூட வராது. அது அப்படிதான் புக் my ஷோவில் புக் பண்ணியிருக்காங்க. அதனால்
இதுல வேற அவருக்கு ஜோன்ற படம் வந்து ரியோக்கு அதுக்கு முன்னாடி ஹிட் கொடுத்திருந்தது.
ம்
சோ அதனால இதுவும் வந்து அந்த மாதிரி ஒரு லவ் சப்ஜெக்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு
ஜோ கூட ஒரு நல்ல கதை, ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு நல்ல படம். அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்தா மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த ஸ்வீட் ஹார்ட்லாம் வந்து அவருக்கு வேணும் நிறைய ஓவர், கொஞ்சம் ஹெட் வெயிட் ஓவர் திங்கு, அது ஓகே, கடலாக பார்த்து அமுக்குலாம்.
ஒருவேளை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு பணம் இருக்குது, ஆனா எப்படி கதையை எடுத்து சூஸ் பண்றதுன்னு தெரியாம பண்ணிட்டாரோ?
இல்லாமல் பாவம் தயாரிப்பாளர் சொல்கிறப்ப வேற மாதிரி பில்டப் பண்ணி சொல்லுவாங்க. அங்கே எடுத்து
தயாரிப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தான், அவரே வேற இசை போட்டு.
இல்லை, அதுதான் எனக்கு யுவன் சங்கர் ராஜா தான் ஒரிஜினல் தயாரிப்பாளரா இல்லை வேற ஏதாவது கோ ப்ரொடியூசராக படம் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் சார் உங்கள் பேனரில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னு பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நிறைய படங்கள் பண்ணுங்களா?
இல்ல இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு ஒரு ஸ்டெப்பும் இது பண்ணும்போது அவரே தான் வந்து பண்ணியிருந்தாங்க.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
சோ அதுவே ஒரு இதுவு. அண்ட் அதே போல வந்து பாத்தீங்க
ஆ அதுக்கு முன்னாடி பாருங்க, கிங்ஸ்டன் எடுத்தீங்கன்னா GV Prakash producer.
G ஆ producer GV Prakash.
ஆமா, அவரே ஹீரோ, அவரே இசையமைப்பாளர், அவரே தயாரிப்பாளர்
ஆம், என்ன அவர் டைரக்ட் தான் பண்ணல, டைரக்ஷன் மட்டும் வேற ஒருத்தர் கிட்ட கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு. ஆனால் உண்மையில அதுக்கு அவரு கொஞ்சம் பில்டப்லாம் கொடுத்தாரு. என் படம் வந்து சூப்பர் டூப்பராக இருக்கணும், அதுக்கப்புறம் என் படம் வந்து ஏன் ஓடல, எது ஓடல, மக்கள் ஏன் உண்மையிலே அந்த படம் ரொம்ப நல்ல படம், நல்லா எடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க எடுத்த விதத்தில் சொதப்பி பேய் கதைலாம் சொல்லி ஆவி இருக்குது, தங்கத்தை ஆவி காப்பாற்றுறதுனால கொஞ்சம் சொதப்பி வச்சுருந்தாங்க. அதுதான் அந்த படத்துக்கு பெரிய மைனஸ். ஆனால் ஜிவி பிரகாஷ் அந்த படம் நல்ல படம், ஓட வேண்டிய படம். ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளேன்னு ஒன்று இல்லாமல் சொதப்பு சொதப்புன்னு சொதப்புன்னு தான் அந்த படத்துக்கு ஃபெயிலியர் காரணம்.
அதுல விட முக்கியமா வந்து கேரக்டருக்கான சாய்ஸ், ஹீரோயினை கூட்டிட்டு வந்து திணிச்ச மாதிரி இருந்தது.
ம் இனிச்சி மாதிரி தான் போட்டில் தேவையில்லாம வர வச்சு திருப்பி ஆவிகளோட பார்த்தீங்களா அந்த படம்? ஐயோ கொடுமை. சரி, அதான் அதில் அதுவும் மக்கள் நி நிராகரிச்சாங்க.
இது அதே போல பெருசு, போன வாரம் ரிலீஸ் ஆன பெருசு படம், அதுக்கும் வந்து ப்ரொமோஷன் ஓரளவு நல்லாவே தான் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க.
நான் ப்ரொமோ ஆமாம் நல்லா ப்ரொமோஷன் வெளியே தெரிஞ்சது அந்த படம். திடீர்னு அவன் வந்ததுனால டக்குன்னு நல்லா ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆ சேர்ந்து நடித்த படம் இல்லை, அந்த படமும் கூட கொஞ்சம் பரவாயில்ல.
அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம்.
ஆனால் ஓகே ரகம்னு சொல்ல முடியாது. அதுவும் வந்து மக்கள் வந்து நிகாரிச்சாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து காமெடின்ற
காமனா எல்லாரையும் போய் உட்காந்து சேர்ந்து பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ரெண்டாவது காமெடி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணல அவங்க. இவங்க அந்த பிளாக் காமெடி சும்மா பேசினா காமெடி வந்துடும்னு நினச்சிட்டு சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை போகிறது வர்றது, அதாவது சில படங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இப்போ நெல்சனே வந்து ஒரு படம் ஹிட்டை கொடுத்தாலும் இன்னொரு படத்தில் அது ஒர்க் அவுட் பண்ண முடியல. அது கொஞ்சம் நல்லா டீம் ஒர்க் பண்ணி நல்லா ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். அதில் நிறைய மிஸ் பண்ணதுனால இந்த படத்துக்கும் ஒரு தோல்வி.
யா இந்த மாதிரி பல படங்கள் தொடர்ந்து தமிழ்ல வந்து அதனுடைய இடத்த பிடிக்க முடியாம இருந்துட்டு இருக்கு. ஆனா மலையாளத்துல பாருங்க, வார வாரம் ஏதாவது ஒரு படம் வந்து டாப்ல.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா அது என்ன, ஆமாம் அது நல்லா படம்.
இப்போ ஆபீசர் ஆன் டியூட்டி மலையாளத்துல ஹிட் ஆகி தமிழ்ல டப் பண்ணி ஓடிடிலயும் ட்ரெண்டிங்ல இருக்குது.
ஆமாம் இல்லை அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆஃபீஸர் ஆன் டியூட்டி வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நம்ம Tamil cinema மாதிரி என்ன சொதப்புனாங்களோ அதை சொதப்பிட்டாங்க. போகிறது ஒரே அவனை தேடுறது, திருப்பி அவனை கோத்துறது வெட்டுறது, அதே கமர்ஷியல் கொண்டு வந்துட்டார். ஆனால் அந்த படம் ஹிட்டு
ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் படங்கள் இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஓடிட்டு ஓடிட்டு ம்
என்ன மாதிரி படங்கள் தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விண்ணை தாண்டி வருவாயா,
உண்மையிலே ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்கு.
சிம்புவுடைய நடிப்புல, தனுஷுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன மூணு.
அதுவும் மால்ல. ம் மூணு அது பம்பு ரிட்டு அடிச்சிருந்தது.
அண்ட் அது இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு பகவதியும் அதுக்கப்புறம் பாஸ் என்கிறன் பாஸ்கரன் இந்த படத்துக்கெல்லாம் வந்து தியேட்டர் அவ்வளவு அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
வாசன் ஆ பகவதி. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படத்துக்கு எவ்வளோ தியேட்டர் கொடுப்பாங்க, அதோட அதிகமாக ரீலீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு Tamil cinema இப்போ இருக்கு. என்னன்னா மக்கள்
ரீ ரிலீஸ் ஆக்சுவலி கொண்டாடுறாங்க தியேட்டர்ல போய் எல்லாருமே. நார்மலா புது படத்துக்கு போய் டிக்கெட் புக் பண்றாங்களோ இல்லையோ, ஐயோ ஏன் ஹீரோடைய படம் வருதுப்பா அது ரீ ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து போன வாரம் வந்து M Kumaran son of Mahalakshmi and அதுக்கப்புறம் இன்னொரு படம் கூட பண்ணாங்களே, ரெண்டு படம் பண்ணியிருந்தாங்க போன வாரம்.
ஏமா ஆமாம் ஆமாம் release ஆயிடுச்சு. இல்லை அடிக்கிற ரீலீஸ் நிறைய வந்துட்டு இருக்கு.
ஆமா, வார வாரம் ரீ ரிலீஸ் வந்துட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் ஆக்சுவலி நல்ல ஆக்குபென்சி
இப்போ பார்த்தீங்கன்னா பாசன்ற பாஸ்கரனுக்கு இந்த ஒன்பது மணி ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இப்போ பெரிய படத்துல தான் ஒன்பது மணி ஷோ ஓப்பன் பண்ணுவாங்க.
உம் ரீ ரிலீஸ்க்கெல்லாம் வந்து மார்னிங் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ குடுக்குறாங்க.
ஆனால் இப்போ மாலில் சத்தியம் தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பிவிஆர்ல எல்லாமே ஒன்பது மணி ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க? ஒரு காமெடியான படம், ஒரு கமர்ஷியலான படம், அவன் மனசுக்கு பிடிச்ச படம் யாராவது கொடுப்பீங்கன்னா இந்த மூணு வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வாரத்தையும் ஒரு மொக்க படங்களா எடுத்து ரசிகர்களை நோக அடிச்சு திருப்பி எப்படி தேட்டருக்கு வருவான் அவன்?
ஆனா இந்த வாரம் வந்திருக்கிறது அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல. ஆக்சுவலி கான்செப்ட் வைஸ் வந்து ரெண்டு படமும் நல்ல படமா தான் இருக்குது.
ம்
ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னர்ல இது ஆக்சுவலி அஸ்திரம் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வர வேண்டியது, கொஞ்சம் பேக் அடிச்சாங்க.
வர வேண்டியது வர வேண்டியது. ம்
அண்ட் இப்போ ரிலீஸ் பண்ணது உண்மையில ஒரு கொஞ்சம்
இல்லை இல்லை அவங்களுக்கு லக்கு தான். ஆனால் படம் லக்கா ஐயோ பார்த்துட்டுலாம் எல்லாம் கொடுமை வேணா படம் அது. அஸ்திரம்லாம் நீங்களாம் படம் நல்ல படம்னு சொல்லிடாதீங்க.
இல்ல கம்பேரிட்டிவ்லி சொல்றேன், போன வாரங்கள்ல வந்த படங்கள்ல
ஆ இல்லை இல்லை அது வரான், அது வேணா உங்கள் லக்கு. அது வந்து தேட்டரில் ஒரு பத்து பேர் வந்து பார்த்தா சந்தோஷம் எங்களுக்கு.
அதே போல ட்ராமா
இல்லை அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய திடீர்னு காலில் பார்த்தீங்கன்னா சார் இந்த படம் அஸ்திரம் வந்து பாருங்க அப்படின்னு இருக்கு. அந்த மர்மர் கொடுத்தாங்களே பில்டப்பு, அந்த மாதிரி அந்த மாதிரி பில்டப் கொடுத்தாங்க.
ஆஹ் அந்த மாதிரி இன்ஃபுளுசர்ஸ்.
எப்பா சாமிங்களா, அது ஏதோ மர்மருக்கு அது போதாத நேரம் ஏதோ ஒரு இட்டு இட்டுன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இட்டுன்னு நினச்சிக்கலாம், நமக்கு இட்டு கிடையாது அது.
ஆமா,
அதனால வந்து நாலு பேர் உள்ளே வந்துட்டாங்க, அது ஒரு ஆர்ஆர் படம் பேய் படம் அப்படின்னு. இதுக்கெல்லாம் வருவானா, இது காசு ஏன் வேஸ்ட் பண்ணுறேன்னு எனக்கும் தெரியல.
பட் எனிவே நல்ல கதையை வந்து இருந்ததுன்னா அந்த படத்துக்கு பெரிய அளவில் நீங்க ப்ரொமோஷனுக்கு செலவு பண்ணணுன்றதே இல்லை.
ம்
மக்களே வந்து பார்த்துட்டு அந்த பட அந்த படத்துக்கு தான்.
கண்டிப்பாக அது அதுக்கு உதாரணம் குடும்பஸ்தன் டிராகன். அவங்க ஒரு பர்சன்ட் ப்ரொமோஷன் நம்ம பண்ணால் ஒரு ஆடியன்ஸு மக்கள் வந்து நூறு பர்சன்ட் எடுத்து கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதை
அதனால நல்ல கதைகளை வந்து தேர்ந்தெடுத்து படத்தை பண்ணுங்க. ஆக்சுவலி நல்ல கதையா இருந்தாலும் அது பிரசன்ட் பண்ணும்போது அதுல ஏதாவது ஒரு சொதப்பல் இருக்குது, அதையும் கொஞ்சம் வருங்காலத்துல எல்லாம் கொஞ்சம் பெட்டர் பண்ணீங்கன்னா தயாரிப்பாளர்
மாற்றிக்கின்னு திருத்திக்கின்னு இருந்தா தயாரிப்பாளர் நல்லா இருப்பாங்க. இப்போ நான் சொல்கிறதுக்கு இவ்வளோ காரணமே தயாரிப்பாளர் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம பேசிட்டு போயிடுவோம், ஆனால் அந்த தயாரிப்பாளர் பாவம் எவ்வளோ மனவேதனைப்படுவார் தெரியுமா? ஒருத்தரை பாருங்க, இருபத்தி நாலு கிராஃப்ட்டுக்கும் அவர் காசு கொடுத்து செலவு பண்ணி இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணி கடைசியில் அவருக்கு பத்து பைசா கூட வரலன்னா அவர் மனவேதனை எப்படி இருக்கும்? ஒரு அஞ்சு
தயாரிப்பாளர் மன வருத்தப்படுவாரோ இல்லையோ, தியேட்டர்ல போய் உட்காந்து பார்க்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும்.
அவன் கண்டிப்பாக அவங்களும் பாவம் தான்,
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு படத்துக்கு தியேட்டர்ல ஃபேமிலியோட போகணும்ன்றது அவ்வளோ பெரிய கஷ்டம்.
போக முடியல.
அந்த கஷ்டத்துல அவங்க வந்து கடன் வாங்கிட்டு வந்து பாக்குற வராங்கன்னா அவங்கள ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இந்த வாரத்திலேயே ஐ மீன் அப்கமிங்ல வந்து ஏப்ரல் டென்த் பெரிய படம் ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது, குட் பேட் அக்லி.
ஆமாம் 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 ஓகே.
அதுக்கு அடுத்து வந்து ரெட்ரோ. ஸோ கொஞ்சம் பெரிய ஹீரோக்களுடைய படங்கள்லாம் லைனப்ல இருக்கு.
இல்லை இப்போ அடுத்த வாரமே வீரதீர சூரன் வருது,
Yes we yes twenty seventh Veera Dheera Sooran, Lucifer two, ரெண்டு படமும் வந்து லைனப்ல இருக்குது.
Lucifer two. ஆமாம்
லூசிஃபயர் ஒன் பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மூவ் அப்படின்றதுலாம் தெரியும். ஸோ அதனால பெரிய எதிர்பார்ப்போட லூசிஃபயர் டூக்கு இருந்தாலுமே கூட
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி வீரதீர சூரன் ட்ரைலர்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த படமும் ஒரு நல்ல எதிர்பார்ப்போடு தான் இருக்கு
ஆக்சுவலி அதுவும் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்ற மாதிரி தான். ஏன்னா பார்ட் ஒன் வந்து விஷ்ணு விஷாலோ யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணியிருப்பாங்க, அதனுடைய கண்டினியூஷன்ற மாதிரி காட்டுறாங்க.
பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கன்வின்சிங்கா இந்த ரெண்டு படத்தையும் கொடுக்க போறாங்க அப்படின்னு.
இல்லை அந்த படம் வேற படம், அதனால வந்து அந்த படத்தோட பேரே இருக்கிறதுனால இது பார்ட் டூன்னு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சோ அதனால இப்ப ப்ரொமோஷன் அவங்க இறங்கி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி இல்லாம அடுத்த வாரம் தியேட்டர் ஃபுல்லா இருக்கணும்ன்ற ஆசை தான்.
இல்லை ஒரு நல்ல படமாக இருக்குன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஆமா,
ஏன்னா இவங்க எடுக்கிற படம் சரியில்லாமல் திருப்பியும் நம்மளையே குறை சொல்லி ஐயோ ஆடியன்ஸ் வரல, அது எப்படி வருவான்? ஏன்னா படம் வந்து நல்லா இருந்தால் ஆடியன்ஸ். இன்னைக்கு குடும்பஸ்தன் ஓடுறது இல்லை, இதுக்கு உதாரணம் குடும்பஸ்தன் போதாதா? நாங்கள் ஒரு தேட்டருக்கு போகிறோங்க, குடும்பஸ்தன் பார்க்க வந்திருக்காங்க காலேஜ் பசங்க.
ஃபேமிலி கூட இல்ல.
ஆ காலேஜ் பசங்களாம் வந்து பார்க்குறாங்க. அப்படின்னா ஒரு நல்ல படத்துக்கு எவ்வளோ மவுத் டாக் போயிருந்தா இப்போ லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆகி ஒரு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாசமா அந்த படம் ஓட்டிட்டு இருக்கு பாருங்க.
மார்ச் இப்போ ஓகே. ஸோ அது இல்லாம இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன் வேற ஆரம்பிக்க போகுது. படங்கள் எது வந்தாலுமே ஃபேமிலியோட வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட படங்கள் வர வர நம்மளும் பார்த்து ரசிக்கலாம். எங்களுக்கு ரசிக்கணும்ன்ற ஆசை அதிகமா இருக்குது. ஸோ அதை நீங்க கொஞ்சம் கொடுங்கன்றதான் நாங்க கேட்டுக்கிறோம்.
நல்ல படங்களா கொடுங்கப்பா
ஓகே. ஸோ எனிவே இது வரைக்கும் அந்த படங்களுடைய அப்டேட்ஸ் மாதிரி நாங்க கொஞ்சம் அப்படியே ஃபுல்லா எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி பேசியிருக்கிறோம்.
சொல்லிட்டோம்.
ஸோ இதே போல அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.